அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இறாலும் பன்னீரும் சேர்த்து ஒரு கிரேவி வந்து பண்ண போறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுலேயே இந்த பட்டை சோம்பு எல்லாம் போட்டிருக்கேன். ரோஜா இதழ், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து இதில் போட்டிருக்கேன். பொரியட்டும். இது இது பொரிஞ்ச உடனேயே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணும் இதில் வாடை போகிற அளவுக்கு. இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்ச ஒரு ரெண்டு தக்காளி, நான் சின்னதாக இருந்ததுனால மூணு தக்காளி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ்னால் ஒரு ரெண்டு தக்காளி போட்டால் போதும். இது கூடயே பார்த்திங்கன்னா நான் புதினாவும் கொத்தமல்லியும் நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் கலந்தா மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வதங்கையிலேயே பார்த்திங்கன்னா நான் நல்ல ஒரு கால் கிலோ அளவுக்கு இறால் வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய இறால் தான். இந்த பெரிய இறாலை கழுவி நான் ஒரு கால் கிலோ இறால் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதையும் இந்த வெங்காயம் கூடயே சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த இறால் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து நம்ம வதக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு மசால் பொடி சேர்க்க போகிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகா பொடி பார்த்திங்கன்னா வெறும் காரத்துக்கு சில்லி மிளகா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரம் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்து சேர்த்துக்குங்க. தனியா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
காஷ்மீரி சில்லி பொடி பார்த்திங்கன்னா கலருக்காக காரம் ரொம்ப இருக்காது, அதனால் நான் அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம், இன்னும் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு தயிர் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். இதுக்கு நம்ம நல்லா வதக்குவோம். இப்போ இது கூடக்கே பார்த்திங்கன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா அந்த பச்சை வாடெல்லாம் நல்லா போயிட்டு நல்லா கொதித்து அந்த பச்சை வாடெல்லாம் போய் நமக்கு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு இறாலும் வேகணும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்தா போதும். இந்த நேரம் உப்பு காரம் பார்த்துக்குங்க. எனக்கு சரியாக இருக்குது, உங்களுக்கு வேணும்னா கூடையோ குறைச்சியோ பார்த்து போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும், இறால் வேகட்டும். அதுக்குள்ளே அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த கிரேவி நல்லா இறாலோட நல்லா வெந்து நல்லா எண்ணெய்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு முந்திரியும் அஞ்சு அஞ்சு பாதாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், கெட்டித்தன்மையும் கொஞ்சம் நம்ம கொடுக்கும். அதனால நம்ம அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதோடையே சேர்த்து பார்த்திங்கன்னா நான் panneer வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவு panneer வந்து பார்த்திங்கன்னா இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு இதில் கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா அந்த பன்னீரோடு இதை சேர்த்து நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டோம்னா அந்த ஃப்ளேவரில் கொஞ்சம் panneer நல்லா ரெடியாகி வரும் நமக்கு. பன்னீரை பார்த்திங்கன்னா நான் வறுக்கெல்லாம் செய்யலை, இப்படியே போட்டுற ஃப்ரெஷ் panneer இப்படி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால தான் அப்படி போட்டிருக்கேன். நான் இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்க்குறேன்.
நம்ம ஒரு டூ மினிட்ஸ் இப்படி வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட இறால் paneer கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட இறால் paneer கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, நான் எல்லா ஐட்டத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.